வணக்கம் மக்களே. முத்துசோளம் பத்து நாளைக்கு முன்னாடி நாங்கள் ஒரு முத்துசோளத்தை நாங்கள் ஊனினோம். அது இந்த பத்தாவது நாளில் எப்படி இருக்குது, அதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு உங்கள் கண்ணு முன்னாடி நாங்கள் இப்போ காமிக்கிறோம். அதோட வளர்ச்சி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுதுன்னு பாருங்கள் மக்களே. இது பாருங்கள் முத்துசோளம் தோட்டம். இந்த தோட்டத்தில் வந்து ஒரு பத்து கரெக்டாக பத்தாவது நாள், பத்து டு பன்னெண்டு இந்த நாளில் உங்களுக்கு இது வளர்ச்சி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி தான் இதுதான் முத்துசோளம் செடி. இதில் தான் நீங்கள் முத்துசோளம், செஞ்சோளம் எல்லாமே இதெல்லாம் தான் வரும். வளர்ச்சி பாருங்கள் இப்படி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி கரெக்டாக ஒரு ஒரு மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அதில் பயிர் வந்துடும், உங்களுக்கு காய்ச்சிரும். அதை நம்ம அப்படியே நம்ம வந்து கை மாற்றி விட்டுறலாம். இதில் என்ன ஒன்றுனா, விவசாயிக்கு எதுவுமே இல்லை. இந்த நடுவில் ஒரு புரோக்கர் இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும்தான். விவசாயி எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அவங்க உரம், பயிர், அந்த உரத்துக்கு தேவையான தண்ணி பாசுறது, எவ்வளோ கிளி தொல்லைகள் நிறையா இருக்கும். அந்த கிளிலாம் வந்து கொத்தும். விவசாயி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் விவசாய எல்லோரும் போற்றுவோம். நம் நாடு வல்லரசாக மாறும் மாறும் என்றால் அது விவசாயத்தில் மட்டும்தான் இது முடியும், இது சாத்தியம். படிப்பு, விவசாயம், இது இரண்டுமே முக்கியம். பாருங்கள் மக்களே, விவசாயத்தை போற்றுவோம், விவசாயத்தை காப்பாற்றுவோம். நம் நாடு வல்லரசு நாடாக ஆக வேண்டும் என்றால் விவசாயத்தை போற்றுவோம். விவசாயிகளை மிக மிக போற்றுவோம். நன்றி, வணக்கம்.